siragadikka aasai serial இல் இனி எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்து எப்படியோ மீனாவை பேசி சமாதானப்படுத்தி சாப்பிட வைக்கிறாப்புல. நானும் சாப்பிடவே இல்லை, நீ சாப்பிட்டாதான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் மீனா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பக்கம் விஜயா நேராக பார்வதியோட வீட்டுக்கு வந்து பார்வதியை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நீ தானே ரோகிணியை என்கிட்ட கொண்டு வந்து அறிமுகப்படுத்தி வச்ச, இப்போ பாரு என்னை ஏமாத்திட்டு போயிட்டா, உனக்கும் இந்த விஷயம் தெரியுமா, நீ தான் வேணும்னே ரோகிணியை கொண்டு வந்து என் வீட்டில் விட்டியா அப்படிங்கிற மாதிரி பார்வதி மேலே கோவப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே நம்ம பார்வதி ஆண்டியும் நம்ம சிவனும் சேர்ந்துக்கிட்டு, நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க, நீ வந்து பேராசை பிடிச்சி அவள் சிங்கப்பூர், ஃபாரினு, மலேசியா அப்படின்னு கதை விட்டு அதை நம்பி ஆசை பிடிச்சி போய் நீ கல்யாணம் பண்ணி வச்சுப்புட்டு இப்போ எங்கள் மேலே பழிய போடுறியா, நான் அறிமுகம் மட்டும்தான் படுத்தி வச்சேன், மற்றபடி எல்லாமே நீ தானே பார்த்துக்கிட்ட அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் விஜயா இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா தான் கோவத்தை வந்து இங்கே காமிச்சிட்டு தான் போகிறாங்க. ஸோ இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மனோஜி அப்படியே நொந்து நூடுல்ஸ் ஆகி உக்காந்துருக்கிறாப்புல. விஜயா தான் போய் தேத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனாவை பார்த்துட்டு நம்ம அண்ணாமலையும் வீட்டுக்கு வராப்புல. வீட்டுக்கு வந்து விஜயா கிட்ட பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது இந்த ஸ்ருதியோட அம்மா வந்துடுறாங்க. ஸ்ருதியோட அம்மா தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா அதை சொல்லி காமிச்சு குத்தி காமிக்கிறதுக்கே வரும்ல. உள்ளார வந்து இப்படி உங்கள் வீட்டு மானமே போயிடுச்சு, ரோகிணி ஏமாத்திட்டாலாமே, அவள் பேர் ரோகிணி கூட இல்லையாமே, கல்யாணியாமே அப்படின்னு வேணும்னே குத்தி காமிக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க. அண்ணாமலை அங்கே இருக்கிறதுனால இப்போ இதனால் எங்கள் குடும்பத்தில் ஒரு மானமும் போகல, அவள் எங்களை ஏமாத்திருக்கா, அவ்வளோதான், இதில் எங்கள் மானம் என்ன போயிடுச்சு அப்படின்னு நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு நம்ம ஸ்ருதியோட அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. கடைசியாக நம்ம மீனா வந்து பார்த்திங்கன்னா பார்க்கறதுக்காக வித்யாவும் நம்ம முருகனும் வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா மீனாவுக்கு ஆறுதலாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ முத்துவும் இருக்கிறாப்புல. இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்தே ஏமாத்திருக்கீங்களே விஷயம் தெரிஞ்சு அப்படின்னு சொல்லி நம்ம முருகனும் முத்துவும் ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதோட இன்னிய எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு.